ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ஜான்ஜினியா வந்து சித்தார்த்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நேராக அவங்க ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அது அவங்களோட சொந்த இடம். அங்கே பார்த்தோன்னா ரொம்பவே மோசமாக இருந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் சாவித்திரி கேங் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஜான்ஜினியாவோட திட்டமே என்னன்னா, வீட்டில் வச்சு ராணி கதையை முடிக்க முடியாது, அதனால நம்மளோட இடத்துக்கு இந்த சித்தார்த்தை வரவழைச்சு அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா ராணி தாடிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தை தேடி வருவான். அப்போ இந்த ராணி கதையும் சித்தார்த் கதையையும் சேர்த்து முடிச்சிடலாங்கிற மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சித்தார்த்தை வந்து அந்த இடத்துல இல்லாம பண்றதுக்குரிய வேலை ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி வச்சுட்டு நேரா மனோ கிட்ட ஃபோன் கொடுத்து சித்தார்த்தை வந்து அந்த மாதிரி நிலைமையில வீடியோ எடுத்து ராணிக்கு அனுப்ப சொன்னதும் மனோவும் அதே மாதிரி ராணிக்கு அனுப்புறாங்க, அனுப்பி விட்டுடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இன்னும் தாடிக்காரனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராணி எழுந்திரிச்சு பாக்குறாங்க. சித்தார்த்தை காணும். உடனே வந்து வீடியோவை பார்த்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. வார வழியிலேயே வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்ட பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க. உடனே அவங்க கிட்ட பிரச்சனையை சொன்னதும் அந்த சாமியார் ஒருத்தர் வந்து தேங்காயை கொடுக்குறாங்க. அந்த தேங்காயை வச்சு நம்ம ராணி சித்தார்த்தை வந்து காப்பாத்திடுறாங்க. உடனே ஐயப்பன் தாயா உன்னை காப்பாத்தினாரு, அதனால நீ ஐயப்பனுக்கு மாலை போடு அப்படின்னு ராணி சித்தார்த் கிட்ட சொன்னதும் சித்தார்த்தும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ராணி சித்தார்த்தை காப்பாத்தி நேரா வீட்டுக்கும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜாஞ்சினியா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. எப்படி இது சாத்தியமாகும், அந்த ராணிக்கு ஏதோ பெரிய சக்தி வந்து துணை போயிட்டு இருக்கு, அதனாலதான் அவ ஈஸியா வந்து அந்த சித்தார்த்தை காப்பாத்திட்டா, விட மாட்டேன், அந்த ராணி கதையை நான் முடிக்காம விட மாட்டேன் அப்படின்னதும், அட போமா, இதெல்லாம் நம்பிட்டு இருந்தா வேலைக்காகாதுன்னு நினைச்சேம்மா, கடைசி கட்டத்துல என்னடா இந்த ராணி வந்து எதுவும் பண்ணலைன்னு நினைச்சேன், இப்ப பாத்தியா மறுபடியும் நாம அந்த ராணி கிட்ட தோத்து போயிட்டேங்கிற மாதிரி மனு ஒரு பக்கம் டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க. சரி சரி விடு, அதுல காதுல விழுந்துற போகுது அப்படின்னு சாவித்திரி வந்து மனுவை சமாதானப்படுத்துறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா ராணியும் சித்தார்த்தும் வீட்டுல இல்ல, நேரா ஐயப்பன் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நல்லபடியா ஐயப்பன் சாமியை வணங்கிட்டு நேரா ஐயப்பனுக்கு வந்து நேர்த்திக்கடன் வச்சு மாலையெல்லாம் போட்டுடுறாங்க சித்தார்த். இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த சாமியார், இங்க பாருமா, உன் புருஷன் மனசார இந்த மாலையை போட்டிருக்கான், அதனால கண்டிப்பா அவனை எந்த கெட்ட சக்தியாலையும் தீண்ட முடியாது, நீ கவனமா அழைச்சிட்டு போ அப்படின்னுட்டு ஒரு ஐயப்பன் போட்டோவையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க.
இந்த பக்கம் மொட்டை மாடியில் ஜான்ஜினியா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சாவித்திரி கேங் வராங்க. என்ன ஆச்சு, இப்படி இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சாவித்திரி கேட்டதும், விடமாட்டேன், அந்த சித்தார்த் அந்த ராணி கதையை முடிக்காம விடமாட்டேன், அந்த ராணி வருவாள்ல, அவளுக்காகத்தான் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னதும் சரியா நம்ம ராணியும் சித்தார்த்தும் ஐயப்பன் போட்டோவோட ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. இதை வந்து அந்த ஜான்ஜினியாவால ஏற்றுக்கவே முடியல. திடீர்னு தமன்னா உடம்புல இருந்து அதை தாங்க முடியாம விலகி போயிடுது. தமன்னா அந்த இடத்துலயே மயங்கி விழுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது. இதை பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து அம்மன் வந்தாங்க, சிவபெருமான் வந்தாரு, கடைசியில் கருப்பண்ணசாமி வந்தாங்க, இப்போ ஐயப்பன் சாமி வந்திருக்காங்க. இன்னும் வராத சாமின்னா பிள்ளையாரும் முருகனும் தான். ஸோ ரெண்டு சாமியும் வந்துருச்சுன்னு சொன்னால் Ninaithale inikum சீரியலோட சாப்டர் வந்து முடிஞ்சிட்டு போல இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை காலத்துக்கு தாண்டா இப்படி சாமியை வச்சு ஜவ்வா இழுக்க போறீங்கிற மாதிரி தான் இருக்கு.